இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்குறது B1, யூகேல சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்கு B1 exam வந்து நாங்கள் கட்டாயம் பாஸ் பண்ணி இருக்கணும். B1ன்றது வந்து அதில் ரீடிங், ரைட்டிங், லிசனிங், ஸ்பீக்கிங்ன்றது இருக்கும். ஆனால் யூகேல வந்து நாங்கள் சிட்டிசன்ஷிப் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்பீக்கிங், அந்த ஸ்பீக்கிங் மட்டும் பாஸ் பண்ணினா ஓகே. அது வந்து ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகி கொண்டிருக்கணும். நிறைய பேர் வந்து என்னிட்ட ஹெல்ப் கேட்கணும், எந்த மாதிரி டெக்னிக்கலாக இது பாஸ் பண்ணலாம்ன்றது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து B1 சொல்லிக்க அதில் மூன்று பார்ட்ஸ் இருக்குது. Part 1, part 2, part 3. Part 1 வந்து சிம்பிளான விஷயம், பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்பினம். Okay, what's your name, where you live, what's your passport number, date of birth, இப்படி இந்த மாதிரி பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்பினம். பார்ட் டூ வந்து ஒரு பார்ட் வந்து அதில் நிறைய சிலபஸ் இருக்குது, நிறைய மீன் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. நாங்கள் ஒன்றை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். For example, my family, leisure time activity, my hobby, sports, இப்படி ட்ராவல், யூகே, எந்த டாபிக்ஸ்லேயும் வந்து மெயினாக ஒன்று எடுத்துட்டு அதோட சப் டாபிக்ஸ் கொஞ்சம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபார் ஃபேமிலி என்று சொன்னால் யார் யார் எந்த ஃபேமிலியில் இருக்கணும், மை ஃபேமிலின்றது மெயின் டாபிக்ண்டா சப் டாபிக் யார் யார் இந்த ஃபேமிலியில் இருக்கணும், அவ என்னென்ன செய்யணும், யார் இந்த ஃபேமிலிக்காக ஏர்ன் பண்ணுறது, ஃப்ரீ டைம்ஸில் நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து என்னென்ன ஒர்க் செய்வோம், அதால் நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறோம், இப்படியான சப் டாப்பிக்குரிய ஆன்சர்ஸை நாங்கள் சொன்னோம்னு சொன்னால் ஃபைன், நாங்கள் அது ஒரு டைமிங்கையும் எடுத்துருவோம், கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருவோம். பார்ட் 3 வந்து பார்ட் 2வில் நாங்கள் என்ன சொன்னோமோ அதை வச்சு தான் ஒரு 2-3 கொஷின்ஸ் கேட்பினோம் பார்ட் 3ல. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேமிலின்னு சொன்னால், okay, can you tell about your father? Oh, father, how he is just struggling to earn and who are the sole provider in your family. இந்த மாதிரி யார் உங்களோட ஃபேமிலிக்காக ஏர்ன் பண்ணுறது, யார் உங்களோட ஃபேமிலியில் கூட ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டால் நாங்கள் இந்த வச்சுக்கொண்டு இதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தோம்னா ஃபைன். இது family. Leisure time activity. My leisure time activity mainly drawing or playing. Drawing என்று சொன்னால், okay, drawing and I'm just selling some pictures and I'm just use என்ன கலர்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன், எந்தெந்த டைம் நான் ப்ளே யோ ட்ரா பண்ணுறேன், இதால் எனக்கு என்ன என்ன யூஸ், என்ன என்ன பிரியோசனம், இதால் வந்து அடுத்தது என்ன, இப்படியான 5 சப் டாபிக் ட்ராயிங்குக்குள்ள நான் எடுத்து வச்சிருந்தேன்டா ட்ராயிங்கை பற்றி என்னால் வடிவாக சொல்லிடலாம். இதை வச்சுக்கொண்டு பார்ட் 3ல வந்து கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்பாங்க. Okay, do you feel, for example, do you feel drawing will be just impact in your life or it will be helping for earning? So you can say positively. நாங்கள் எப்பயுமே ஆன்சர் பண்ணிக்க பாசிட்டிவாகவே ஆன்சர் பண்ண, no no not no no அந்த மாதிரி இல்லாமல், yeah, I think it will be It will be அந்த மாதிரி பாசிட்டிவாகவே ஆன்சர் பண்ணுவோம். Okay, exactly, drawing will be help for earning as well as I can be teach some kids. அந்த மாதிரி நாங்கள் பாசிட்டிவாக சொல்லலாம். அதே நேரம் ஸ்போர்ட்ஸை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், ஓகே, என்ன மாதிரியான ஸ்போர்ட்ஸ் விளையாடுறீங்க? பார்ட் டூவில் பார்த்தோம்னு சொன்னால் என்ன மாதிரியான ஸ்போர்ட்ஸ் விளையாடுறீங்க? ஸ்போர்ட்ஸ் நெட்பாலா, வாலிபாலா, கிரிக்கெட்டா, what ever, அந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கொண்டு முதலாவது நான் என்ன ஸ்போர்ட்ஸ் விளையாடுறேன். ரெண்டாவது சப்டாபிக் வந்து வருது. அது வந்து இப்போ எத்தனை டீம்ஸ், எத்தனை டீம்ஸுக்குள்ளே விளையாடணும், எத்தனை பேர் ஒரு டீம்ஸில் இருக்கணும், மற்றது என்னென்ன டைம் நீங்கள் அதுக்குரிய ப்ராக்டிஸ் எடுப்பீங்க, இது உங்களோட இதால் உங்களோட ஃபேமிலிக்கு சப்போர்ட் இருக்கா, இதால் என்னென்ன பிரியோசனம், இப்படி அதில் சப்டாபிக் நாங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுட்டோம்னா ஃபைன். அதை நாங்கள் இந்த கரெக்டான டைமுக்கு நாங்கள் ஸ்பீக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வச்சுக்கொண்டு அவர் தேர்ட் பார்ட்டில் கொஷின்ஸ் கேட்பினோம். Do you feel sports will be popular in your country or in the UK, United Kingdom, you feel? அதுக்கும் வந்து நாங்கள் நெகட்டிவான பதிலை சொல்லாமலுக்கு பாசிட்டிவாக, exactly, sports will be the main role in the UK, most of the national teams are here. இந்த மாதிரி நாங்கள் பாசிட்டிவாக சொல்லணும். ஓகே, ஸ்போர்ட்ஸ் செய்கிறதால என்ன பிரயோசனம் எனக்கு? நான் மென்டலி ஃப்ரீஃபுல்லாக இருக்கிறேன், அதே நேரம் பாடி ஃபிட்னஸாக இருக்கேன், ஃபிசிக்கலாக நல்லா இருக்கிறேன், மென்டலாக நல்லா இருக்கிறேன். சம்டைம் நான் ஒரு கோச்சாக வரலாம், இன்னொரு ஆட்களுக்கு சொல்லியும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் சொல்லலாம். இது வந்து ஸ்போர்ட்ஸ், ஃபேமிலிக்கு, லெசர் டைமுக்கு. அடுத்தது travel and transport. For example, ரெண்டாவது செகண்ட் பார்ட்டில் வந்து பார்ட் டூவில் வந்து நாங்கள் சொன்னோம்னு சொன்னால், I choose travel. Okay, travel என்று சொன்னால், டிரான்ஸ்போர்ட்டோ ட்ராவல் என்று சொன்னால் அதில் வார சப்டாபிக் முதலாவது டாபிக் என்ன? நான் எந்த ட்ராவல்ஸ் மூட் ஃபார் பஸ்ஸா, இல்லாட்டிக்கு ட்ரெயினா, இல்லாட்டிக்கு கா ஒரு என்ன பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா, இதில் எது எனக்கு விருப்பம், இதில் எதை நான் சூஸ் பண்ணுறேன், இது ஒரு சப்டாபிக்காக வரும். யூகேயை பொறுத்த வரைக்குள்ள எந்த transport quick and best and cheap, அதையும் சொல்லலாம். அண்ட் மூன்றாவது வந்து எது சேஃப்? யூகேயை பொறுத்தவரையில் இப்போ நாங்கள் எங்களோட ஓன் காரில் போகிறது சேஃபாக, இல்லது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறது சேஃபாக, இந்த மாதிரி இது சேஃப் என்ற விஷயத்தை வந்து அந்த ஒரு சப்டாபிக்கில் சொல்லலாம். அதே நேரம் நான் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோ பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகக்குள்ள I enjoy myself, I just without any ப்ராப்ளம்ஸோ, because நாங்கள் வந்து ட்ரைவ் பண்ணோம்னா நிறைய டென்ஷன் எங்களுக்கு. இது வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனால் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நான் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதனால் யாரோடையும் நாங்கள் ஃபோனில் வைக்கலாம், ஏதாவது படிக்கலாம், வாட்டெவர், இந்த மாதிரி நாங்கள் சொல்லலாம். இதையே பார்ட் த்ரீயில் வந்து அவ ஒரு கொஷின்ஸ் கேட்பினோம். Okay, I am happy to your answer, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. I'm delightful in your answer. You think The public டிரான்ஸ்போர்ட்டோ private transport is better என்று சொல்லி கேட்டால், நாங்கள் எப்பயுமே மோஸ்ட்லி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை தான் சொல்லணும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நல்ல or how do you enjoy your travelling என்று சொன்னாலும், I love to drive, I love to travel. இந்த மாதிரி நாங்கள் அதுக்கு கரெக்டான மாதிரி கொஷின்ஸை வடிவாக விளங்கி நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ண வேண்டாம், நாங்கள் ஃபெயில் பண்ண தேவையில்லை. மற்றது குயிக்காக சொல்லணுமெண்டு இல்லை, விளங்கி என்ன பாடி லாங்குவேஜோட மீன் அது கரெக்டான பாடமாக்கி எல்லாம். செகண்ட் டாபிக் வந்து மோஸ்ட்லி எல்லாரும் பாடமாக்கிட்டு போகிறது அப்படியும் சொல்லாமல் ஒரு டைம் எடுத்து ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரி நாங்கள் கதைச்சோம்னு சொன்னால் ஃபெயில் பண்ண மாட்டோம். Thank you.